ஹலோ எவ்ரி ஒன், நான் உங்கள் Marudhu Pandiyan பேசுகிறேன். இப்போ வந்து பருவநிலை காரண மாற்றம் காரணமாக இப்போ நான் வந்து நவம்பர் டிசம்பர்லாம் கடுமையான மழையும் பெய்யுது. அதுக்கப்புறம் வந்து புயலும் வருது. இப்போ வர்தா புயல், அதுக்கப்புறம் இந்த நிறையா புயல் வந்திருக்கு. இதனால் வந்து புயலாலையும் பாதிப்பு ஏற்படுது ஏற்பட்டுருக்கு. அதுக்கப்புறம் மழையாலையும் பாதிப்பு ஏற்பட்டுருக்கு. இது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இதனை இதை கூடவே மின்சார பாதிப்புகளாலேயும் நிறையா உயிரிழப்பு ஏற்பட்டுருக்கு. ஸோ இந்த மின்சார பாதிப்புகள் வந்து எப்படி வந்து ஒரு சில நடவடிக்கைகள் கடைப்பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மின்சார வாரியம் வந்து ஒரு சில நடவடிக்கைகள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின்சார வாரியம் வந்து ஒரு ஒரு சில நடவடிக்கைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன ஃபஸ்ட்டு ஒன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எல்லார் வீட்லேயும் வந்து மின்சார இணைப்பு இழுத்துருப்பீங்க. மின்சார இணைப்பை வந்து சர்வீஸ் பாக்ஸில் வந்து இழுத்து கனெக்ஷன் கொடுத்துருப்பீங்க. அந்த சர்வீஸ் பாக்ஸில் வந்து நீங்கள் இஎல்சிபி அப்படிங்கிற வந்து பிரேக்கரை வச்சோம் அப்படின்னா, இஎல்சிபி அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா எர்த் லீக்கேஜ் சர்க்யூட் பிரேக்கர் அப்படிங்கிற ஒரு பிரேக்கரை வந்து அந்த சர்வீஸ் பாக்ஸில் நீங்கள் வந்து கனெக்ஷன் பண்ணி கனெக்ஷன் கொடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து இந்த மழை காலத்தில் வந்து மின் கசிவால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டது அப்படின்னு பா அப்படின்னு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிரேக்கரை வந்து ட்ரிப் ஆயிரும். ட்ரிப் ஆகிறதால மின்சார பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். ஸோ முதல் நடவடிக்கை இந்த மாதிரி சொல்லிருக்காங்க. அடுத்த நடவடிக்கை என்னென்னு பார்ப்போம். அடுத்த நடவடிக்கை நடவடிக்கை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மின்சாரம் வந்து எந்தெந்த பொருள் எந்தெந்த பொருளை கடத்தும்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். இப்போ மின்சாரம் வந்து தண்ணீரை கடத்தக்கூடியது, அதுக்கப்புறம் இரும்பு பொருட்களை கடத்தக்கூடியது, அப்புறம் ஒரு சில உலோகங்கள்லாம் இருக்குது, தாமிரம், சில்வரு, இந்த மாதிரி உலோக உலோகங்கள் எல்லாத்துலேயும் வந்து மின்சாரம் கடத்தக்கூடியது. ஸோ இந்த மாதிரி பொருட்களை வந்து மழைக்காலத்தில் வந்து மின்சாரத்தில் வந்து பயன்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஈர கையால் வந்து சுவிட்சு போர்டை வந்து சுவிட்சு போ சுவிட்சு போர்டு ப்ளக் போர்டில் வந்து ஈர கையால் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற வந்து பாத்ரூமில் வந்து பாத்ரூம் உள்பக்கம் வந்து சுவிட்சு போர்டை வைக்கக்கூடாது. பாத்ரூம் உள்பக்கம் வந்து சுவிட்ச் போர்டை வச்சிங்க அப்படின்னா நீங்கள் குளிக்கிறப்ப ஈர கையால் வந்து சுவிட்சு போடுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வந்து மின்சார பாதிப்பு ஏற்படும். இதெல்லாம் தவிர்த்துடுங்க. இந்த நடவடிக்கைலாம் எடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க மின்சார வாரியம். அடுத்த நடவடிக்கை என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். உங்கள் வீட்டில் வந்து மின்சாதன பொருட்கள்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க. எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். கிரைண்டர் இருக்கும், ஃப்ரிட்ஜ் இருக்கும், அயன் பாக்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து எல்லார் வீட்லேயும் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான். இதெல்லாம் வந்து அதிக வோல்டேஜ் கரண்ட்டை யூஸ் பண்ணக்கூடியது இந்த பொருட்கள் எல்லாமே. இதை வந்து யூஸ் பண்ணுறப்ப எர்த்து எர்த்து இணைப்பு இருக்கிற மாதிரி மூன்று பின் இருக்கிற மாதிரி கனெக்ஷன் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ அதிக வோல்டேஜ் வந்துச்சு அப்படின்னா அந்த கரண்ட்டை வந்து எர்த்து மூலிமா திரும்பி திருப்பி அனு அனுப்பிவிடும். அதனால் வந்து மின்சார பாதிப்பு ஏற்படாது. அதனால் வந்து மூன்று பின்னு இணைப்பு இருக்கிற மாதிரி தான் அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நடவடிக்கை என்னன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ உங்கள் வீட்டில் வந்து எல்லாரும் எல்லார் வீட்லேயும் வந்து பயன்பாட்டில் வந்து ப்ளக் பாயிண்ட் இருக்கான்னு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. ஒரு நூறுரூவா செலவு பண்ணுறது மலைப்பாங்க. அந்த நூறுரூவா செலவு பண்ணுறது மலைக்கிறதால ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். என்னென்னு பாருங்கள். இப்போ ப்ளக் பாயிண்ட் இல்லாமல் வெறும் ஒயரை வந்து ப்ளக் போர்டில் சொருவி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதனாலேயே ஒரு சில டைம் ஒரு சில டைமில் வந்து கம்பத்துலேருந்து அதிக கரண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கம்பத்துலேருந்து அதிக கரண்ட் வரப்போ வந்து அந்த ப்ளக் போர்டை வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை தீப்பற்றவும் வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு நூறுரூவா செலவு பண்ணுறதை மலைச்சிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து மின்சார பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் தவிர்த்துடுங்க. அடுத்த நடவடிக்கை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லார் வீட்லேயும் குழந்தைகள் இருப்பாங்க. இப்போ குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து து துரு துருன்னு விளாண்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் ஃபோன் சார்ஜ் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த ஒயரை பிடிச்சி கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ப்ளக் போர்டை வந்து எப்பவுமே வந்து குழந்தைங்களுக்கு கையிலுக்கு எட்டாத மாதிரி உயரத்தில் வச்சுருங்க. ஏன்னா அந்த உயரத்தில் இருந்துச்சு அப்படின்னா குழந்தைகள் வந்து கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கீழே இருந்துச்சு அப்படின்னா சுவிட்சை போட சொல்லி ஆன் பண்ண சொல்லி ஏதாவது விளையாட்டு காட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனாலேயே வந்து மின்சார பாதிப்பு வந்து குழந்தைகளுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த சுவிட்ச் போர்டு வந்து ப்ளக் சுவிட்ச் போர்டு ப்ளக் போர்டெலாம் வந்து குழந்தைகளுக்கு எட்டாத மாதிரி உயரத்தில் வச்சுருங்க. இதெல்லாம் பண்ணுறதால வந்து குழந்தைகளை வந்து மின்சார பாதிப்புலேருந்து பா பாதுகாக்கலாம். ஸோ அடுத்த நடவடிக்கை என்னென்னு பார்ப்போம். அடுத்த நடவடிக்கை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு சில வீட்டில் வந்து விவசாய நிலம் விவசாய நிலம் வச்சுருப்பாங்க, இல்லை தோட்டம் வச்சுருப்பாங்க. அந்த விவசாய நிலம் தோட்டம் இதில் இந்த மாதிரி இடம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பன்றிகள் தொல்லை இருக்கும், பன்றிகள் தொல்லை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சில விலங்குகளாக தொல்லை இருக்கும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மின்சார வேலி அமைச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் மின்சார வேலி அமைச்சிருந்தாங்க அப்படின்னா பல்பு பல்பு போட்டிருப்பாங்க. மழைக்காலத்தில் வந்து ஒரு சில டைம் வந்து பல்பு எரியாது. அந்த டைமில் வந்து மனிதர்கள் அல்லது விலங்குகள் அந்த டைம் அந்த பக்கம் கடந்து போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மின்சாரத்தில் பாதிப்பு மின்சாரத்தால் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் தோட்டத்தில் அதுக்கப்புறம் வந்து வேலியில் ஏதாவது மின்சார வேலியை அமைக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து சட்டவிரோதமான செயல்னு சொல்லிட்டு மின்சார வாரியம் தெரிவிச்சிருக்கு. அடுத்த வந்து அடுத்த நடவடிக்கை என்னென்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்த நடவடிக்கை என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து மின்சார க கம்பிகள், அப்புறம் மின்சார கம்பங்கள், அதுக்கப்புறம் வந்து மின் மாற்றிகள், இந்த மாதிரி இடத்துலலாம் மழை காலத்தில் வந்து அது இதுக்கு அருகாமையில் வந்து செல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு அருகாமையில் போகிறப்ப காற்று, மழை, இடி இதெல்லாம் வரப்போ வந்து கண்டிப்பாக வந்து மின்னல் தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பக்கத்துலலாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மின்சார வாரியம் சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்ப்போம். அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் மின்கம்பங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த மின்கம்ப மின்கம்பங்கள்லேருந்து அறுந்து விழுந்த ஒயரை வந்து நீங்கள் கையால் தொடக்கூடாது. அப்படி மின்கம்பத்துலேருந்து மின் கம்பிகள் அறுந்து விழுந்திருந்தா அப்படின்னா நீங்கள் வந்து உடனே உங்கள் அருகாமையில் இருக்க இருக்கக்கூடிய மின்சார வாரியத்துக்கு வந்து மின்சார அலுவலகத்துக்கு வந்து கால் பண்ணி சொல்லிடணும். சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து சரி பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து அதில் கை வைக்கக்கூடாது. அடுத்த அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் ஏதாவது மின் மாற்றிகள், அதுக்கப்புறம் மின் கம்பங்கள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அருகாமையில் வந்து ஏதாவது தண்ணீர் தேக்கம் இருந்துச்சு அப்படின்னா அங்கே மட்டும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. ஏன்னா அங்கே தான் வந்து மின்சாரம் பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரியாது, மின்சாரம் வந்து தண்ணியை கடத்தக்கூடியது. அந்த அந்த இடத்துல நீங்கள் நடந்து போகிறப்ப மின்சார பாதிப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களை காப்பாற்ற காப்பாற்ற முடியாது, உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து நீங்கள் போகிறப்ப வந்து அந்த வழியை தவிர்த்துட்டு வேறு வழியை மாற்றுப்பாதை மாற்றுப்பாதை மூலியமாக நீங்கள் போகிறது பாருங்கள். நான் அந்த வழியில் போகாதீங்க, இதன் மூலியமாக தான் அதிகமாக பாதிப்பு ஏற்படுது. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்த்துடுங்க. அடுத்த அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து எல்லார் வீட்லேயே வந்து மின்சாதன பொருட்கள்லாம் இருக்கும். அந்த மின்சாதன பொருட்கள்லாம் வந்து பழுதடைந்து பழுதடைந்து இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் மாற்றாமையே அப்படியே பொக்கிஷமாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பொருட்கள் எல்லாத்தையும் கண்டிப்பாக மாற்றிடணும். அதெல்லாம் மாற்றுறது மூலிமா ஒரு சில பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சிடலாம். ஸோ சரி, அடுத்த பாயிண்ட் பா அடுத்த நடவடிக்கைகள் என்னென்னு பார்ப்போம். அடுத்த நட நடவடிக்கைகள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பக்கத்தில் இருக்கிற மின் கம்பத்தில் வந்து மேல்நிலை கம்பிகள்னு சொல்லுவாங்க. ஒரு கம்பத்துலேருந்து இன்னொரு கம்பத்துக்கு போகக்கூடிய கம்பிகள் வந்து அந்த கம்பிகளில் வந்து மரக்கிளைகள் வந்து டச் ஆகிற மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் உடனே வந்து பக்கத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற மின்சார வாரிய அலுவலகத்துக்கு வந்து கால் பண்ணி சொல்லிடணும். அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த கிளைகளை வந்து வெட்டி சரி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி சரி பண்ணல அப்படின்னா அந்த மழைக்காலத்தில் வந்து பச்சை மரத்தில் வந்து மின்சாரம் பாயும், அதுக்கப்புறம் தண்ணிக்கான தண்ணிலையும் மின்சாரம் பாயும். அந்த மாதிரி மழை பெய்கிறப்ப வந்து நீங்கள் அந்த மரத்தில் கை வைக்கிறப்ப உங்களுக்கு வந்து மின்சார பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த முறையை செஞ்சிங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிடலாம். ஸோ அடுத்த அடுத்த பிரச்சனை என்னென்னு பார்ப்போம். அடுத்த நடவடிக்கை என்னென்னு பார்ப்போம். அடுத்த நடவடிக்கை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்கள் உங்கள் வீட்டில் வந்து கால்நடைகளை வச்சுருப்பீங்க. கால்நடைகளை வச்சுக்கிறப்ப வந்து மழை காலத்தில் வந்து கால்நடைகளை வந்து கால்நடைகள் கட்டுற இடத்துல இருந்து வேறு இடத்துல மாற்றி கட்டுவாங்க. அப்படி கால்நடைகளை மாற்றி கட்டுறப்ப வந்து ஒரு சில பேர் வந்து மின் கம்பத்தில் கட்டுவாங்க. அந்த மாதிரி மின் கம்பத்தில் கட்டக்கூடாது. ஏன்னா மின் கம்பத்தில் கட்டுறப்ப வந்து கால்நடைகளுக்கு வந்து மின்சார பாதிப்பு ஏற்படும். அந்த மாதிரிலாம் கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு மின்சார வாரியம் சொல்லியிருக்கு. அடுத்த நடவடிக்கை என்னென்னு சொல்லி பார்த்து பார்ப்போம். அடுத்த நடவடிக்கை என்னென்னு பா பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கம்பத்துலேருந்து இன்னொரு கம்பத்துக்கு போகிற மேல்நிலை கம்பிகள் பக்கத்தில் மின் கம்பிகள் பக்கத்தில் வந்து கட்டடங்கள் கட்டக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கட்டடம் கட்டடங்கள் கட்டுறதால அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு வந்து மின்சார பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மின்சார வாரியம் சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்ப்போம். அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஆளுங்களுக்கு வந்து ஒரு சில பேட் ஹேபிட்லாம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, காம்பவுண்டை பார்த்தா அங்கே போய்ட்டு யூரின் அடிக்கிறது, அதுக்கப்புறம் ஏதாவது வேலிகளை பார்த்தா அங்கே போய் யூரின் அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. பாத்ரூமில் மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி வெளிப்புறத்தில் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து டிரான்ஸ்ஃபார்மும் அதுக்கப்புறம் வந்து துணை மின் நிலையம் இந்த இதெல்லாம் வேலிகள் அமைச்சிருப்பாங்க. இந்த வேலிகள்லாம் போயிட்டு யூரின் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அடிக்கிறப்ப அந்த வேலியில் வந்து மின்சாரம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க அந்த யூரின் அடிக்கிறவங்களுக்கு வந்து மின்சார பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பண்ணாதீங்க. அடுத்த பாயிண்ட் பார்ப்போம். அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது மின்சாதன பொருட்கள் வந்து ஏதாவது பிரச்சனை ஆகுது, உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது எலக்ட்ரிக்கல் சம்ம சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா, அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டு இணைப்பு மின்சார இணைப்புலையும் கம்பத்துலையும் ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா நீங்களே வந்து அதை சரி பண்ண முயலக்கூடாது. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் உங்கள் சர்க்கிளில் இருக்கிற எலக்ட்ரிஷியனுக்கு வந்து சொல்லி அவங்க மூலிமா சரி பண்ண பார்க்கணும். நீங்களே அதை சரி பண்ண பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மின்சார பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும், தெரிஞ்சு அவங்க எப்படி சரி பண்ணுறது பார்ப்பாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் சரி பண்ணுறப்ப முயல்றப்ப வந்து மின்சார பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் தவிர்த்துடுங்க. அடுத்த நடவடிக்கை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க ஆளுங்க எல்லாமே மழைக்காலத்தில் வந்து துணி காய போடுறப்போ துணி போ காய போடுறதுக்கு இடம் கிடைக்காம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மின் கம்பங்கள், அப்புறம் மின் கம்பங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக ஏதாவது கம்பிகள் வச்சுருப்பாங்க. அந்த கம்பியில் போய்ட்டு கொடிக்கயிறு கட்டி அதில் துணி காய போடுவாங்க. இதை மட்டும் தவிர்த்துடுங்க. ஏன்னா மழை மழைக்காலத்தில் வந்து அந்த கொடி கம்பத்தில் வந்து மின்சாரம் பாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணி கனெக்ஷன் தண்ணி ஈரமாக இருக்கிறதால மின்சாரம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு மின்சார வாரியம் சொல்லியிருக்கு. ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து மின்சார வாரியம் சொன்ன நடவடிக்கைகள் எல்லாத்தையும் பார்த்துருப்போம். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து இதெல்லாம் சரி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மின்சார பாதிப்புலேருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். இப்போ எல்லாருமே அவங்க குடும்பத்தை வந்து மழை காலத்தில் வந்து எச்சரிக்கையாக பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. ஸோ இந்த நடவடிக்கைலாம் எடுக்கிறது மூலிமா நம்ம குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.